இதை கண்டுபிடித்தால் தான் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே நிம்மதி அடைய முடியும் நிம்மதி அடைய முடியும் அதற்கு ஒரே வழி அதற்கு ஒரே வழி மனித குலத்தை படைத்த தெய்வம் மனித குலத்தை படைத்த தெய்வம் மனித குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் மனித குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக நாம் பெற வேண்டிய மரண தண்டனையை நாம் பெற வேண்டிய மரண தண்டனையை இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து சிறுவையிலே சிறுவையிலே

இன்றைக்கு இருக்கிற காலத்திலே இன்றைக்கு இருக்கிற காலத்திலே நம்மளால் நம்முடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நம்முடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்கும்படி நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்கும்படி இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார் நம்முடைய பாவத்திலிருந்து இயேசு விடுதலை ஆக்குகிறார் நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார் சாபத்திலிருந்து இயேசு விடுதலை ஆக்குகிறார் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே சாபமா சாபமா யாதியா யாதியா மரண பயமா மரண பயமா விசாசுபடியா விசாசுபடியா பிசாசு பிடியா கட்டா இயேசுளுடைய கட்டா இயேசு கிறிஸ்து